நம்ம விஜய் மல்லி ஜோடி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மல்லிக்கு வந்து திரு வீடியோ கால் பண்ணுறான். பண்ணி அவனோட ஃபேஸை காமிக்கிறான். என்னோட ஃபேஸை பாரு, எப்படி என்னோட மூஞ்சி நீ எப்படி ஆக்கியிருக்கேன்னு பாரு. நீ என் மூஞ்சி இப்படி அலங்கோலமாக ஆக்கிட்டு உன்னோட வாழ்க்கையை நீ நல்லபடியாக தேர்ந்தெடுத்துட்டு நல்லா இருக்காதானே மல்லி. உன்னையும் நான் விஜயையும் சும்மா விட மாட்டேன், கண்டிப்பாக உங்களை பழி வாங்குவேன். என்னோட மூஞ்சி இந்த மாதிரி ஆக்கின காரணத்தினாலையும் என்னோட வாழ்க்கையை நீங்கள் சீரழிச்ச காரணத்தினாலையும் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நான் வாழ விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி திரு வந்து நம்ம மல்லிகிட்ட பேசுகிறான். அது மட்டும் இல்லாமல் ரஞ்சிதா கழுத்தில் விஜய் தாலி கட்டல அப்படிங்கிற காரணத்தினால ரஞ்சிதா ரொம்பவே கோவமாக இருக்கா. மாமா நமக்கு தான் கிடைக்கணும், விஜய் மாமா மல்லி கழுத்தை தாலி கட்டி மல்லியும் விஜயும் வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி ரஞ்சிதாவும் நினைக்கா. அது மட்டும் இல்லாமல் திருவும் பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க, ரஞ்சிதாவும் பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால திருவும் ரஞ்சிதாவும் சேர்ந்து கண்டிப்பாக நம்ம மல்லியும் விஜயும் பழி வாங்கணும் அப்படின்னு தான் நினைக்க போகிறாங்க. வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு ரஞ்சிதா வந்து நம்ம மல்லியும் விஜயும் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதுலேருந்து நம்ம மல்லியும் விஜயும் எப்படி தப்பிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.